வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம டெய்லரிங் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு முக்கியமான ஒரு சில குறிப்புகள் வந்து பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து கவனிக்கணுமா அப்படின்னு கூட நினைப்பீங்க. கண்டிப்பாக நம்ம வந்து கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா பெரிய ஆட்கள் வந்து இருந்துட்டு செய்கிற தொழில் தாம்மா தெய்வம், அதை கவனமாக பாரு கவனமாக பாருன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? எங்கள் வீட்டில் அடிக்கடி இந்த மைண்ட் வாய்ஸ் இல்லை, ரியலாகவே கேட்டுட்ருக்கோம். எங்கள் அம்மாவாக இருக்கட்டும், வீட்டுக்காரராக இருக்கட்டும், நம்ம வந்து ஏதாவது ஒரு அவசர வேலை இருக்குது, வேலையை பார்க்கவா அந்த வேலையை இன்னொரு வேலை இருக்கும்ல அதை பார்க்கவா அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா, செய்கிற தொழில் தாம்மா தெய்வம், அதை வந்து கவனமாக பாரு அப்படிம்பாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா, நம்ம வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது நம்ம வேலை தான் நம்மளுக்கு ரொம்பவே ஒரு கை கொடுத்துருக்கோம். வாழ்க்கையில் நமக்கு ரொம்ப ஒரு முக்கியமான தேவை பணம். பணம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகள் தான் நம்ம சொல்கிறோம். வெறும் கையை வீசிட்டு எங்கே போனாலும் மதிப்பும் இருக்காது. அதுக்கு அதுக்குன்னு நம்ம வந்து செய்யக்கூடிய இடங்களில் பணங்கள் இருந்தால் தான் எந்த வேலையுமே செய்ய முடியும், எந்த காரியமும் நடக்கவும் செய்யும். அதனால பணம் வந்து கண்டிப்பாக ரொம்பவே முக்கியம். அப்போ நம்ம வந்து ஒரு வேலை செஞ்சோம் அப்படின்னா தான் அதிலேருந்து பணம் வரும். அப்போ அந்த பணத்தை வச்சு தான் நம்ம ஒரு நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம், அந்த இடத்துல நமக்கு வந்து செலவு பண்ணுறதுக்கு கண்டிப்பாக காசு வேணும். காசு இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. நம்ம வந்து கோவிலுக்குள்ளே போகிறோம் அப்படின்னாலே ஒரு பத்து ரூபாய் காணிக்க வைக்கலனாக்கே அங்கே இருக்கவங்க கூட ஒரு சின்ன ஒரு குங்குமம் கூட, கொஞ்சோண்டு ஒரு குங்குமம் கூட கொடுக்க மாட்டாங்க, ஒரு திருநீர் கூட கொடுக்க மாட்டாங்க. ஏதோ மாதிரி நம்மளை பார்ப்பாங்க. அப்போ அந்த இடத்துல நமக்கு காசு தான் கண்டிப்பாக தேவைப்படுது. ஒரு சில பேர் சொல்லலாம், காசு என்ன காசு, மனுஷங்கள் வேணுன்ட்டு. மனுஷங்களும் வேணும், ஆனால் கண்டிப்பாக வந்து பணம் இல்லைன்னா மனுஷங்களுமே கூட வர மாட்டாங்க. இப்போ வந்து காலம் அப்படி தான் இருக்குது. அதனால நம்ம வந்து ஒரு கையில் ஒரு நூறுரூபாயோ ஐம்பது ரூபாயோ இல்லாமல் இப்போ ஒரு கோவில்களுக்கு கூட போகிறதே கஷ்டம்தான். அப்படி தான் நம்ம போய் ஒரு சாமி கும்பிடணும் அப்படின்னா கூட நமக்கு அந்த இடத்துல பணம் தான் வந்து கண்டிப்பாக பேசும். அதனால தான் இந்த பணம் வந்து ரொம்ப முக்கியம், செய்கிற தொழில் தான் தெய்வம் அப்படின்ட்டு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த வார்த்தை வந்து எங்கள் வீட்டில் அடிக்கடி <laughs> நடந்துகிட்ருக்கும். அதனால் நான் எனக்கு அப்போ கேட்கும்போது கொஞ்சம் கோவமாக இருக்கும், என்ன இப்படி நம்ம ஒரு இடத்துக்கு கிளம்புனா தொழிலை பாரு தொழிலை பாருன்னு சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது காலம் போக போக நமக்கே வந்து தானாகவே புரிஞ்சிடும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம தொழிலை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதும் ஒரு முறை இருக்குது. இப்போ நம்ம வந்து வீட்டில் இருக்கோம் அப்படிங்கிறதுனால எந்த டைமும் வந்து நினச்ச நேரம் துணிகள் வந்து தைக்கக்கு கொண்டுட்டு வருவாங்க. ஒரு சில பேர் காலையிலே வந்துடுவாங்க. ஒரு இடத்துக்கு கிளம்புனேன், எனக்கு துணி வந்து அங்கே கிழிஞ்சிருக்கு இங்கே கிழிஞ்சிருக்கு, இல்லைன்னா லூஸாக இருக்குது ஒரு தையல் போட்டு கொடு. ஒரு சில பேர் உள்பாவடையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப நாள் யூஸ் பண்ணியிருப்பாங்க, இது வந்து ஒரு தையல் பிரிஞ்சிட்டு அப்படியே வச்சு அடித்து கொடுத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ஒரு சில பேர் வந்து நைட்டி எல்லாமே நல்லா அடியில் வந்து அவங்க உடுத்து உடுத்து பஞ்சராகி ரொம்பவே ஒரு அழுக்கு மாதிரியெல்லாம் கூட இருக்கும். அதை எல்லாமே ரொம்ப நாள் உடுத்ததுக்கு அப்புறமா திரும்ப கொண்டுட்டு வருவாங்க. கீழே வந்து இத்த மாதிரி ஒரு மாதிரி பிஞ்சு இருக்கும். நிறைய பேருக்கு அனுபவம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் மடித்து தையல் போட்டு கொடுத்துரு, அந்த இன்னும் கொஞ்ச நாள் வந்து யூஸ் பண்ணிக்கிடலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. அப்படி இல்லைன்னா எங்கேயாவது அக்குள் பக்கத்தில் பிரிஞ்சிருக்கு, அப்புறம் இடுப்பு பக்கத்தில் பிரிஞ்சிருக்கு, கொஞ்சம் தை தச்சு கொடுத்துருமா, இன்றைக்கி இதை உடுக்கணும் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. ஒரு சில பேர் இன்னும் இருக்காங்க, உடம்புல போட்டிருக்க துணியையே இதை கொஞ்சம் அப்படியே கழட்டி தாரேன், ஒரு தையல் போட்டு கொடுத்துரு, இந்த மாதிரி மக்கள் எல்லாம் இன்னும் இருக்க தான் செய்யாங்க. முன்னாடிக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி மக்கள் எல்லாம் குறவு தான் இருந்தாலும் ஒரு சில பேர் இருக்க தான் செய்வாங்க. அடுத்தவங்களோட சூழ்நிலையை புரிஞ்சிக்க தெரியாதவங்க இருப்பாங்க பாருங்கள். நம்ம வந்து ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா அந்த தையல் மிஷினாக இருக்கட்டும், அதை வந்து நம்ம ஒரு தெய்வமாக நினச்சி தான் வேலையை செய்ய உட்காருவோம். அப்போது நம்ம ஒரு வீட்டில் சாமி கும்பிட்றோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து சாமி ரொம்ப எப்படி வந்து சுத்தமாக வச்சுக்குவோம், அந்த மாதிரி நினச்சிட்டு நம்ம வந்து துணி தைக்கிற மிஷினில் அன்னைக்கு வந்து பழைய துணியை வைக்கவே வைக்காதீங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் வந்து டெய்லி காலையிலே மிஷினில் உட்கார்றதுக்கு முன்னாடி யாராவது ஒரு பழைய துணி கொண்டுட்டு வந்திருக்காங்க, ஆல்ட்ரேஷன் கொண்டுட்டு வந்திருக்காங்க, புது துணியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு கை ஜாயின் பண்ணுறது, நம்ம வந்து உடம்ப பிடிச்சி கொடுக்குறது, மடித்து தைக்கிறது, அதுக்கு நம்ம வந்து ஒரு காசை வாங்கிட்டு செஞ்சு கொடுப்போம், பிரச்சனை கிடையாது. பழைய துணியை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து மிஷினில் முதல்ல வந்து தைக்கிறதுக்கு முன்னாடி வைக்கவே வைக்காதீங்க. அது வந்து நம்மளுக்கு ரொம்ப ஒரு தரித்திரத்தை தான் கொடுக்கும். நான் முன்னாடியெல்லாம் அதை வந்து யோசித்ததே கிடையாது. யார் கொண்டுட்டு வந்தாலும் அவங்க கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு தையலை போட்டு கொடுத்து விட்ருவேன். அதுக்கப்புறம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமாக வேலையே ஓடாது. அன்னைக்கு நாள் ஃபுல்லாகவே வேலை ஓடாது, கையில் சுத்தமாக காசும் வராது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையாக தான் போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் இருந்து இருந்து யோசிப்பேன். இப்போ பெரிய ஆட்கள்கிட்ட சொன்னோம் அப்படின்னா அவங்க வந்து சத்தம் போடவே ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி காலையில் யாராவது இப்படி கிழிஞ்ச துணியை வச்சு தைப்பாங்களா அப்படின்ட்டு வீட்டிலலாம் சத்தம் போட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த டைமில் வந்து அப்படி யோசிக்கவே தோணாது. நாளாக நாளாக இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம வந்து ஒரு ஞாபகத்தை வச்சுருக்க மாட்டோம். தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு அனுபவம் வரும்போது, ஆமாம் சரிதான் அவங்க சொன்னது, கரெக்டாக இந்த நாளெல்லாம் நமக்கு வேலை ஓடவே மாட்டேங்குது அப்படிங்கிறது ஒரு மைண்ட் செட் வரும். அப்படி வந்து ரொம்ப நாள் என்னோடய அனுபவத்தில் நான் புரிஞ்சுக்கிட்டது, காலையிலே வந்து பழைய துணி வந்து நம்ம மிஷினில் வைக்கிறதே அது ஒரு ரொம்ப ஒரு கேடான விஷயம். அதுக்கப்புறமா இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த கிழிஞ்ச துணி, அடுத்தவங்க கொண்டுட்டு வர துணியை யூஸ் பண்ண துணி நம்ம வீட்டுக்குள்ளே வாங்கி அது மிஷினில் வைக்கிறது, அதுவும் வந்து ஒரு ரொம்ப ஒரு மோசமான விஷயந்தான் நினைக்கிறேன். அதை நம்ம வந்து அவங்க கொண்டுட்டு வரவங்கக்கிட்ட புரிய வச்சுக்கணும், இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு கொண்டுட்டு வாங்க அப்படின்ட்டு. நம்ம வந்து வீட்டில் அன்றைக்கி வந்து எல்லார் வீடுகள்லையுமே வெள்ளி செவ்வாய் அப்படின்னா கொஞ்சம் சாமி கும்பிட்றவங்கள சொல்கிறேன், மற்றவங்க எப்படின்னு தெரியாது.
என்ன பண்ணுவாங்கன்னா, வீடெல்லாம் அன்றைக்கி கொஞ்சம் சுத்தமாக இருக்கிற மாதிரி தான் பார்த்துக்குவாங்க. அப்போ இன்னொருத்தவங்க வந்து அவங்க எப்படி யூஸ் பண்ணாங்கன்னு தெரியாது. அந்த துணிகளை வந்து நம்ம வீட்டுக்கு அன்றைக்கி வாங்கி வைக்கிறது நமக்கு அது இன்னுமே கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுக்கும். ஒரு சில பேர் அது என்ன செய்யும், அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு கூட நினைக்கலாம். கடைகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ரொம்ப டேமேஜான துணியெல்லாம் வாங்கவே மாட்டாங்க. எங்களுக்கு டைம் இல்லை, நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு வேறு யார்கிட்டயா கொடுங்கன்னு சொல்லி விட்ருவாங்க. ஆனால் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து ஒதுக்கவே முடியாது. தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க அப்பப்போ இப்போது துணி உடுத்துட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா அந்த இடத்துல லூஸ் ஆகிட்டு ஒரே ஒரு தையல் மட்டும் போட்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வருவாங்க. என்னடா பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில தான் நிறைய வீட்டில் தைக்கிற டெய்லர்ஸ் வந்து இருக்காங்க. அதனால் இந்த ஒரு விஷயத்தை தவிர்க்கவே முடியாது. இருந்தாலும் நம்ம வந்து அவங்கக்கிட்ட புரிய வச்சுக்கலாம். வெள்ளி செவ்வாய் வந்து இந்த மாதிரி கொண்டுட்டு வராதிங்க, நாளைக்கு கொண்டுட்டு வாங்க, நான் வந்து தச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி விட்டுருங்க. நேரடியாக சொல்லிட்டோம் அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம அப்படி திரும்ப திரும்ப சொல்லிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. அது இல்லாமல் இந்த காலையிலே துணி கொண்டுட்டு வராங்க இல்லையா, உடுத்த பழைய துணிகள் வந்து பழைய ஆல்ட்ரேஷன் எல்லாம் கொண்டுட்டு வரும்போது கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் ஒரு புது துணி தைக்கிறதுக்கு முன்னாடி மிஷினில் வச்சு தைக்கவே தைக்காதீங்க. எந்த நாளாக இருந்தாலும் அது அன்னைக்கு சுத்தமாக வேலை ஓடவே செய்யாது. இப்போ அவங்க வந்து அழகாக தையல் போட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. நமக்கு அன்னைக்கு ஃபுல்லாகவே அந்த வேலை செய்கிறது நடக்கலை அப்படின்னா நமக்கு தானே நஷ்டம். அதனால் இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கவனிச்சுட்டு நம்ம வேலைகளை கரெக்டாக பார்த்துட்டு அந்தந்த டைமுக்கு தான் இந்த ஆல்ட்ரேஷனை கொஞ்சம் கவனித்து வாங்குங்க. எல்லா டைம்லேயும் வாங்கி செய்கிற மாதிரி பார்த்துக்காங்கீங்க. நம்ம ரெகுலராக தைக்கிறவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து செஞ்சு கொடுத்து தான் ஆகணும். இருந்தாலும் அவங்க ரொம்ப தாறுமாறாக அடித்து யூஸ் பண்ண துணிகள் எல்லாம் மறுபடியும் மறுபடியும் நம்ம தைக்க கொண்டுட்டு வராங்க அப்படின்னா நம்ம மிஷினுமே வந்து சீக்கிரமாக மோசமாகும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சர்வீஸ் வந்தாலும் நம்ம வந்து ஒரு சர்வீஸ் பண்ணுற ஆளை கூப்பிட்டோன்னு வைங்க, கண்டிப்பாக ஒரு எழுநூறுபாய்க்கு மேலே வாங்கிட்டு தான் போவாங்க. அது என்ன வேலை இருக்கும், நம்ம ஒரு சின்ன பிரச்சனையாக தான் இருக்கும், கொஞ்சம் கவனிச்சிருந்தா நம்மளே கூட பார்த்துருக்கலாம் அப்படின்னு கூட தோணும் ஒரு சில நேரத்தில். இருந்தாலும் நம்மளால் முடியாத நேரத்தில் அவங்கள கூப்பிடும்போது கண்டிப்பாக எழுநூறுபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆகும். அப்போ நமக்கு இந்த தேவையில்லாத வேலைகள் இல்லையா பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி தோணும். அவங்க வந்து சர்வீஸ் பண்ணுறவங்ககிட்ட கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க, பழைய துணி தைக்காதீங்க மிஷினில் அப்படின்ட்டு. இந்த மாதிரி யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா என்ன நானுமே ஒரு டைம் வந்து சர்வீஸ் பண்ணும்போது ஒரு சர்வீஸ் பண்ண வந்தவங்க அப்படி சொன்னாங்க, ரொம்ப பழசெல்லாம் வச்சு தைக்காதீங்க, ரொம்ப டேமேஜான துணிகள்லாம் வச்சு தைக்க தைக்க அதோட நூல் இழைகள் வந்து அப்படியே உள்ளே போய் போய் அந்த உள்ள மிஷினில் இருக்க பார்ட்ஸ் எல்லாமே இந்த சிக்கி சிக்கி உள்ளே இருந்துக்கிடும். அதுக்கப்புறமா சர்வீஸ் பண்ணாக்கி ரொம்ப செலவு வரும், பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு நீங்கள் துணி தைக்கிறதுக்காக இந்த மாதிரி நிறைய செலவு இழுக்காதீங்க அப்படின்னுட்டு சொல்லி நேரடியாகவே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த மாதிரி உண்மையிலே இருக்குது போல் அப்படின்ட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது இல்லாமல் நம்மளோட அனுபவம் இருக்குது. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கவனிக்கிறோம் அப்படின்னா அதுவே நமக்கு தானாகவே புரிய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த ஆல்ட்ரேஷன் துணிகள், பழைய துணிகள் வந்து காலையில் தைக்கிறது, வெள்ளி செவ்வாய் தைக்கிறது, அன்றைக்கி வந்து வேலைகள் ஓடவே ஓடாது. அதையுமே வந்து நாளாக நாளாக நம்ம கவனித்தோம் அப்படின்னா சரியாக நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அதனால தான் நான் வந்து என்னோடய அனுபவத்தில் வந்து சொல்கிறேன். நிறைய நாள் நான் வந்து இந்த இந்த பாயிண்ட் வந்து சொன்னதில்லை. இருந்தாலும் அன்றைக்கி ஒருத்தர் வந்து கேட்டாங்க, அதுக்காக சரி அவங்களுக்காக நம்ம வந்து வீடியோவில் சொல்லலாம் அப்படிங்கிறக்காக தான் இந்த அளவுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு கடை வந்து வச்சுருக்கோம், அதை ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா காலையில் ஒரு ஒன்பது மணி பத்து மணிக்கு போய் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா போனதுமே கடையை நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் தெளித்து விட்டுட்டு அழகாக ஒரு விளக்கு வைப்போம், ஒரு ஊதுபத்தி வைக்கிறது, சாம்பிராணி பொத்தி வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் தான் போய் மிஷினில் உட்காருவோம். அப்போ மிஷினுக்கு எல்லாம் நல்லா ஊதுபத்தி எல்லாம் காட்டிட்டு இந்த விஷயங்கள் வந்து நம்ம வீட்டில் செய்யும்போது நடக்காது. ஏன்னா நம்ம வந்து திடீர்னு ஒரு அவசரம், நைட்டு கொண்டு கொடுப்பாங்க, காலையில் நாலு மணிக்கும் எந்திரிச்சு வந்து மிஷினில் உட்காந்துருப்போம், முகத்தை மட்டும் கழுவிருப்போம், அப்படியே வந்து உட்காந்துருப்போம். அப்போ நம்மளை பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ நம்ம மிஷின் அதை பார்த்து பார்த்து பழகிருக்கோம். இதுதான் நான் நினைப்பேன். அப்போ கடைங்கும்போது நம்மளும் நீட்டாக போய் அழகாக உட்காருவோம். அதுக்கும் ஒரு பூஜையை வச்சுட்டு உட்காரும்போது அந்த இடமே ஒரு மங்களகரமாக இருக்கும். அப்போ நம்ம வீட்டில் வந்து தூங்கி எந்திரிச்சதுமே நாலு மணி அஞ்சு மணிக்கு வந்து உட்காரும்போது அந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து பின்பற்றவே மாட்டோம். ஒருவேளை உங்களால் முடிஞ்சால் காலையில் எந்திரிச்சதுமே கொஞ்சம் முகத்தெல்லாம் கழுவிட்டு நீட்டாகிட்டு அதுக்கப்புறம் ஒரு சாம்பிராணி முடிஞ்சால், இப்போல்லாம் கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் இருக்குது பாருங்கள், லைட்டாக பொருத்தி அப்படியே அந்த இடத்துல மிஷினுக்கெல்லாம் காமிச்சிட்டு உட்காந்திங்கன்னா அன்றைக்கி கொஞ்சம் மங்களகரமாக இருக்கும். நான் வந்து இது ஒரு சில நாட்களில் வந்து பார்த்துருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் வந்து அதை தொடர்ந்து பண்ணுறதே இல்லை. அறக்க பறக்க வீட்டு வேலைகள், சமையல் வேலை அப்படி இப்படின்னு நடந்துகிட்ருக்கோம். இந்த சமையல் வேலைக்கு நடுவுலையும் கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது, மிஷினில் வச்சது வச்சபடி இருக்குது, இதை வந்து நம்ம தச்சு வச்சுட்டாக்கி ரெண்டு வேலையும் நடந்துடும் அப்படின்ட்டு சாப்பாடு வே வேகிறதுக்குள்ளே இங்கே கொஞ்சம் துணியும் தைச்சிட்ருப்போம். இந்த மாதிரி தான் வீட்டில் வந்து போயிட்டுருக்கோம். நானுமே நிறைய நாள் இந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்டே இருப்பேன். ஏன்னா காலையிலே ஒரு ஏழு மணிக்கு கொடுக்க வேண்டிய ப்ளவுஸாக இருக்கும், நைட்டு வந்து முடிக்காமல் அப்படியே வந்து ரெஸ்ட் எடுத்திருப்போம். இல்லை இது வேறு ஏதாவது வேலை இருந்திருக்கும், அதை முடிக்காமல் அதை வந்து பெண்டிங்கில் வச்சுருப்போம், அதை எடுக்கக்கு லேட் ஆகிருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலைகளில் காலையிலே ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு சாப்பாடு பண்ணணும், அதுக்கப்புறம் இந்த துணியையும் முடித்து கொடுக்கணும் அப்படிங்கும்போது அங்கேயும் இங்கேயுமா ஓடி ஓடி வேலை பார்த்துட்ருப்பேன். இந்த மாதிரி டைமில் வந்து நம்மளுக்கு நம்மளும் காலையில் எழுந்திரிச்சி குளிச்சிருக்க மாட்டோம், வாங்கியிருக்க மாட்டோம், அப்படியே ஒரு மாதிரி அழுக்கடைஞ்ச மாதிரி தான் இருப்போம். அதுக்கப்புறம் மிஷினை போய் எங்கே சுத்தம் பண்ணி அதுக்கு ஒரு பூஜை வைக்கிறது, அதனால இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்ட்டு நினச்சிட்டு நார்மலாக எப்பவும் போல் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும். வீட்டில் இருந்து வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து வீட்டில் இருந்து துணி தைக்கிறீங்க அப்படின்னா காலையில் எந்திரிச்சதும் மிஷினில் எப்படி உட்காருவீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா புதுசாக தைக்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸும் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகும்.
இப்போ நான் எந்திரிச்சதுமே போய் உட்காந்துருவேங்க, எனக்கு இருந்தாலும் பரவாயில்ல நல்லா தான் வேலை ஓடும் அப்படின்ட்டு ஒரு சில நாள் இருக்கும். ஒரு சில நாள் வந்து இல்லை நான் வந்து இந்த மாதிரி நீட்டாக போய் உட்காந்து அதுக்கப்புறமா தான் துணி தைக்க ஆரம்பிச்சேன்னா தான் எனக்கு அந்த நாள் நல்லாயிருக்கும் அப்படின்னு யாராவது ஒருத்தருக்கு ஒரு அனுபவம் இருக்கும் இல்லையா, அதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா யாராவது கொஞ்சம் அவங்களோட அனுபவத்தை மாற்றுனாங்கன்னா நல்லது தானே. அதனால தான் நான் இந்த அளவுக்கு சொல்லிகிட்ருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் ரூபா வந்து வாங்காமல் துணியை வெளியே கொடுக்கவே கொடுக்காதீங்க. நம்ம வந்து பண்ணுற ஒரு பெரிய பெரிய தப்பு அதுதான். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு அன்னைக்கு ஒரு செலவுக்கு ஆகுமே அப்படின்னுட்டு தான் வீட்டு வேலைகள் எல்லாம் போட்டுட்டு உட்கார்ந்து இருந்து வேலை செய்வோம். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்தாலே எல்லாருக்கும் ஆசை இருக்கும், வீடெல்லாம் நீட்டாக இருக்கணும், நம்ம வந்து வீட்டை அப்படியே ஒரு மங்களகரமாக வச்சுக்கணும், சாமி கும்பிடணும், விளக்கு தேய்க்கணும், அது இதுன்னு நிறைய வேலை இருக்கும். ஆனால் இந்த வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு சரி இன்றைக்கி ஒரு துணி கொடுக்க வேண்டியது இருக்குது, அவங்க வந்து கேட்டிருப்பாங்க எனக்கு கோயிலுக்கு போகணுக்கா முடிச்சு கொடுங்க அப்படின்ட்டு. நம்மளும் வந்து அர பறக்க பறக்க இருந்து வேலை செஞ்சு முடிச்சு கொடுத்துட்டா பரவாயில்ல அன்றைக்கி காசு தந்துட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு நினச்சி நம்ம வந்து வீட்டில் இருக்க வேலைகள் எல்லாம் போட்டுட்டு உட்காந்து செஞ்சிட்ருப்போம். அந்த டைமில் வந்து அவங்க இல்லை நான் போயிட்டு வந்து கொடுக்குறேன், இப்போ காசு இல்லை, சாயந்தரம் தான் வரும், ஹஸ்பண்ட் சம்பளம் வாங்கிட்டு வரல, இந்த மாதிரியெல்லாம் ரீசன் சொல்லிவிட்டு அந்த துணியை வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அவங்க அழகாக கோயிலுக்கு போவாங்களோ எங்கேயாவது போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நீட்டாக வந்துடுவாங்க. நம்ம வந்து வீடெல்லாம் அப்படியே அழுக்கடைஞ்சு தான் இருக்கும். அன்னைக்கு நம்ம செய்யணும்னு நினச்ச வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருக்காது. அப்புறம் நம்ம வந்து செஞ்சு கொடுத்த அந்த துணிக்கும் வந்து காசு வந்து கையில் வந்திருக்காது. அப்போ நமக்கு அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் ஏதோ ஒரு நடுக்காட்டில் நின்ன மாதிரி தான் இருக்கும் அன்னைக்கு ஒரு சூழ்நிலை. அதுக்கப்புறமா அறக்க பிறகு வீட்டு வேலைகள் எல்லாம் செய்கிற மாதிரி இருக்கும். இதுவே வந்து அவங்க காசை தந்து கையில் கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னா மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டு பரவாயில்ல கையில் காசு வந்தது, இது நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷமாக இருக்கும். இது வந்து நீங்கள் அனுபவிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். நான் வந்து என்னோடய அனுபவத்தில் தான் சொல்கிறேன். நிறைய நாள் வந்து நானும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு வீட்டிலே வேலைகள் எல்லாம் முடித்து கொடுக்காம அந்த மாதிரியெல்லாம் இருந்திருக்கேன். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி யாருக்குமே கடத்துக்கு வந்து செஞ்சு கொடுக்குறதே இல்லை. பரவாயில்ல நீங்கள் வந்து கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிடுவேன். அது இல்லாமல் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கடனுக்கு வந்து துணிகளை வந்து தச்சு கொடுக்கவே செய்யாதுங்க. அது கண்டிப்பாக நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய செல்வத்தை வந்து வெளியே அனுப்புகிற மாதிரி தான், தரித்திரம் தான் பிடிக்கும். அதே மாதிரி இந்த வீட்டில் விளக்கு வச்சதுக்கப்புறமா விளக்கு வச்ச அப்புறமா நார்மலாக ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கெல்லாம் நம்ம வீட்டில் லைட்டு போட்டதுக்கப்புறமா இந்த துணிகள் வந்து கடத்துக்கு யாருக்குமே கொடுக்காதீங்க. யாராக இருந்தாலும் பரவாயில்ல, காசு வந்து கொடுத்துட்டு அந்த துணிகளை வந்து வாங்கிட்டு போகட்டும். அப்போ தான் நம்ம வந்து கஷ்டப்பட்டு செஞ்ச வேலைக்கு நம்மளுக்கு ஒரு பலன் வந்து கிடைக்கும். அவங்க வந்து வாங்கிட்டு போய் ஒரு விசேஷத்துக்கு கொடுத்துட்டு போகிறாங்க, கோயிலுக்கு கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுவாங்க. நம்ம துணி தைச்சி கொடுத்துருப்போம், அழகாக போட்டுட்டு போயிருப்பாங்க.
அவங்களுக்கு வந்து நமக்கு துணிக்கு ரூபா தரணும் அப்படிங்கிறதே மறந்துடும். ரெண்டு நாள் மூணு நாள் அவங்க ஃப்ரீயாக ஆனதுக்கு அப்புறமா தான் நம்மளோட யோசனை அவங்களுக்கு வரும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஒயாமல் ஃபோன் பண்ணி அந்த காசை கேட்டோம் அப்படின்னா அவங்கள தொல்லை பண்ணுற மாதிரியும் ஒரு சில பேர் நினைப்பாங்க. நான் என்ன கொண்டுட்டு ஓடியா போயிடுவேன், ஒயாமல் ஃபோன் பண்ணுறீங்களா, ஒயாமல் கேட்குறீங்களா அப்படிம்பாங்க. நம்ம வந்து வேலை செஞ்சு கொடுத்துட்டு அவங்ககிட்ட காசு கேட்கும்போது அவங்க நம்மளை வந்து ஒரு மாதிரி நினைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நமக்கு மனசு ரொம்ப கஷ்டப்படும். அடுத்த நாள் வந்து இன்னொரு துணி தைக்கணும் அப்படின்ட்டு நம்ம வந்து ஒரு ஆர்வமாக இருந்தாலும் அந்த ஆர்வம் வந்து அப்படியே வந்து முடங்கின மாதிரி ஆயிரும். செஞ்சு கொடுத்தாலும் கையில் காசே வர மாட்டேக்கு, இது எதுக்கு அப்படிங்கிற மாதிரி தோணிரும். அதனால தான் நான் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன், எப்பவுமே வந்து ஒரு வேலையை முடித்து கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்குள்ளே காசை வாங்கிட்டு கொடுங்க. ஒரு நாள் வந்து நீங்கள் திரும்ப அப்படி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் கண்டிப்பாக அந்த காசோடு வந்து அந்த துணியை வந்து வாங்கிட்டு போவாங்க. அதே மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் வந்து அவங்களுக்கு புரிய வச்சு சொல்லிட்டீங்க அப்படின்னா தானாகவே அந்த பழக்கத்தை அப்படியே கொண்டுட்டு வந்துடுவாங்க. நிறைய பேர் வீட்டில் துணி தைக்கிறவங்களோட பிரச்சனையே இதே தான். நம்ம வந்து ஃபோன் பண்ணாலும் கேட்டால் சொல்லுவாங்க, காசு வர மாட்டேக்குக்கா, ரூபா தராமே வாங்கிட்டு போறியாங்க. அதுக்கப்புறம் திரும்ப கேட்கும்போது ஒரு மாதிரி இருக்குது. அவங்க சில பேர் நல்லா பேசுகிறாங்க, சில பேர் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, அந்த மாதிரி எல்லாமே சொல்கிறாங்க. எப்போவுமே நம்ம வந்து வேலை செய்கிறதுக்கு தைரியமாக காசை கேட்கணும். எதுக்கு அவங்களுக்கு பயப்பட்டுட்டு நம்ம வந்து கேட்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு சில பேர் வந்து நம்ம வேலை செஞ்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக காசை கொடுத்துட்டு தான் வாங்கிட்டு போகிறாங்க. அப்படி நிறைய நல்ல பேர் வந்து இருக்காங்க. ஏன்னா பணத்தோட அருமை தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கான காசை நம்ம கொடுத்துடணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டும் கொச கொஞ்சம் கொசுறு பிடிச்ச பார்ட்டிகள் இருக்க தான் செய்யும். அதனால நீங்கள் வந்து அந்த மாதிரி ஆட்களை எப்படி கையாளணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எப்போவுமே முடிஞ்ச வரைக்கும் அந்த காசு இல்லாமல் கொடுக்கவே கொடுக்காதீங்க. பரவாயில்ல இன்றைக்கி இருக்கட்டும், நீங்கள் காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்க அப்படின்னா கண்டிப்பாக காசு கொடுத்துட்டு அடுத்த நாள் வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்போ கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக பில் போட்டு கொடுத்துருவாங்க. அந்த பில்லையும் கொண்டுட்டு வந்து அவங்க அதுக்குள்ளே காசையும் கொடுத்தா தான் துணியை வந்து கொடுப்பாங்க. எந்த கடையிலையுமே பரவாயில்ல சொந்தக்காரவங்க தானே துணி வந்து கொடுங்க நான் அப்புறமா காசு கொடுக்குறேன்னு யாருமே கொடுக்க மாட்டாங்க. தெரிஞ்சவங்களாக இருந்தாலுமே அப்படி தான். இன்றைக்கி கொடுங்க நாளைக்கு நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்ட்டு யாருக்கும் கொடுக்கவே மாட்டாங்க. பரவாயில்ல போயிட்டு அடுத்த நாள் காசு கொண்டுட்டு வந்து வாங்கிட்டு போங்க, கடன் கொடுக்குறதில்ல அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்க. ஆனால் அந்த வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு தான் நிறைய பிரச்சனை. நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த துணி வந்து வாங்கிட்டு காசு கொடுக்க மாட்டேக்காங்க, அப்புறம் காசு கேட்க போகும்போது ஏதாவது அது சரியில்லை இது சரியில்லைன்னு ஏதாவது குறை சொல்லி அந்த காசு கொடுக்குறத வந்து அப்படியே நவுட்டிகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரு சில பேர் வந்து வருஷம் கணக்கில் ஆன பிறகுமே எனக்கு வந்து அந்த காசு ரிட்டன் வரல அப்படின்ட்டு நம்ம கமெண்ட்ஸில் சொன்னவங்களும் இருக்காங்க.
அதனால் எப்போவுமே நம்ம வந்து செய்கிற வேலைக்கு கரெக்டான காசையும் வாங்கிட்டு நம்ம தொழிலை ரொம்ப சுத்தமாக செஞ்சியும் கொடுக்கணும். செய்கிற தொழிலை ஒரு தெய்வமாக நினச்சிட்டு ஒரு பயபக்தியாகவும் செய்யணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில இந்த நாட்களை சிறப்பாக கொண்டுட்டும் போகணும். சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து இப்போ கொஞ்ச நாளாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய டிப்ஸ் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அவ்வளோதாங்க. இன்றைக்கி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எப்படி இருந்து அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். உங்களோட அனுபவத்தையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ஆன் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுருங்க. அப்போ அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.